கடலூரில் சாலையில் ஏற்பட்டுள்ள மெகா சைஸ் பள்ளங்களால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கடலூர் இம்பீரியல் சாலையில் இருந்து சூரப்ப நாயக்கன் சாவடி செல்லும் சாலை வழியாக கடலூர் பேருந்து நிலையத்தில் இருந்து வெளியில் வரும் பேருந்துகள் உள்ளிட்ட ஏராளமான வாகனங்கள் சென்று வருகின்றன. இந்த சாலையில் ஒரு அடி ஆழத்திற்கு ஆங்காங்கே பெரிய சைஸ் பள்ளங்கள் ஏற்பட்டுள்ளது. மேலும் இச்சாலையில் உள்ள பாதாள சாக்கடை மேன்ஹோலில் இருந்து கழிவுநீர் வெளியேறி பள்ளத்தில் நிற்பதால் துர்நாற்றம் வீசி வருகிறது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். எனவே குண்டும் குழியுமான சாலை மற்றும் பாதாள சாக்கடை மேன்ஹோலை சீரமைக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியில் ஒரே நாளில் 2 பேர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை அடுத்து போலீசார் மோப்பநாய் உதவியுடன் ரவுடிகளின் வீடுகளில் சோதனை மேற்கொண்டனர். தற்போது இஸ்ரேல் ஈரான் இடையிலான போர் உள்ளிட்ட சர்வதேச நிலவரங்களால் முதலீட்டாளர்கள் பாதுகாப்பு கருதி தங்கத்தில் அதிக முதலீடு செய்து வருகின்றனர். இதனால் சர்வதேச சந்தையில் தங்கம் விலை உயர்ந்து வருகிறது. தமிழகத்தில் கடந்த வாரத்தில் 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு சவரன் விலை 55,000 ரூபாயை தாண்டியது. இதுவே தங்கம் விலையில் உச்ச விலை. சில தினங்களாக தங்கம் விலை சற்று குறைந்து நேற்று கிராம் 6,710 ரூபாய்க்கும் சவரன் 53,680 ரூபாய்க்கும் விற்பனையானது. அடுத்த மாதம் 10ஆம் தேதி அக்ஷய திருதியை வருகிறது. எனவே அன்று தங்கம் வாங்க தற்போது நகைக்கடைகளுக்கு சென்று விரும்பிய நகைகளை தேர்வு செய்து அதற்கான பணத்தை செலுத்தி மக்கள் முன்பதிவு செய்து வருவதாக தங்கம் மற்றும் வைர நகை வியாபாரிகள் சங்க தலைவர் தெரிவித்துள்ளார். பேருந்துகளை முறையாக பராமரிப்பு செய்து பொதுமக்களின் பாதுகாப்பான பயணத்தை உறுதி செய்ய வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். திருச்சி நகர பேருந்து சென்று கொண்டிருக்கையில் ஒரு வளைவில் கண்டக்டர் இருக்கையுடன் வெளியே விழுந்த சம்பவம் தமிழக மக்களிடம், குறிப்பாக அரசு பேருந்துகளில் பயணம் செய்யும் பயணியர் இடையே மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே சில மாதங்களுக்கு முன்பு சென்னை மாநகர பேருந்தில் பயணம் செய்த பெண் பயணி ஒருவர் கீழே விழுந்து விபத்துக்குள்ளான நிகழ்வின் போது இனியாவது அரசு பேருந்துகளை உரிய முறையில் பராமரிப்பு செய்ய வேண்டும், அரசு பேருந்துகளில் பயணம் செய்பவர்களுக்கு பாதுகாப்பான பயணத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என திமுக அரசை வலியுறுத்தியிருந்ததாகவும், ஆனால் மீண்டும் மீண்டும் இதுபோன்ற சம்பவங்கள் பொதுமக்களிடம் அரசு பேருந்து குறித்த நம்பிக்கையை கேள்விக்குறியாக்கியுள்ளன. எனவே இனியாவது திமுக அரசு விழித்துக் கொண்டு அரசு பேருந்துகளின் ஆயுட்காலத்தை முன்பிருந்தது போல குறைத்து புதிய பேருந்துகள் வாங்க வேண்டும் என்றும் EPS வலியுறுத்தியுள்ளார்.
தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்தில் குற்றம் சாட்டப்பட்ட அரசு அதிகாரிகள் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் அவகாசம் வழங்கி விசாரணையை ஜூன் 7ஆம் தேதிக்கு தள்ளி வைத்துள்ளது. கடந்த 2018ஆம் ஆண்டில் தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிரான போராட்டத்தில் துப்பாக்கிச் சூடு நடைபெற்றது. இதில் 13 பேர் பலியாகினர். இந்த சம்பவம் தொடர்பாக தேசிய மனித உரிமைகள் ஆணையம் வழக்கை விசாரணைக்கு எடுத்தது. ஆணையத்தின் புலனாய்வு பிரிவு அளித்த அறிக்கை அடிப்படையில் வழக்கை முடித்தது குறிப்பிடத்தக்கது. இதை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் ஹென்றி திபேன் வழக்கு தொடர்ந்தார். மீண்டும் தேசிய மனித உரிமைகள் ஆணையம் விசாரிக்க கோரியிருந்தார். தமிழகத்தில் போதைப்பொருள் விற்பனையை தடுக்க அரசை வலியுறுத்தி சட்டசபை தொகுதி வாரியாக போராட்டம் நடத்த தமிழக பாஜக முடிவு செய்துள்ளதாக அக்கட்சியின் மாநில நிர்வாகி தெரிவித்துள்ளார். அராஜகத்தை தட்டி கேட்டால் அதிகாரிகளை வைத்து மிரட்டுவதா? அச்சுறுத்தலுக்கு பாஜக பயப்படாது என்று தென் சென்னை பாஜக வேட்பாளர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவின் போது தென் சென்னை தொகுதி தேனாம்பேட்டை 13வது வாக்குச்சாவடியில் திமுகவினர் கள்ள ஓட்டு போட்டதாகவும் அதை தடுக்க முயன்ற தங்கள் கட்சி ஏஜென்ட் கௌதமை தாக்கியதாகவும் பாஜக புகார் எழுப்பியது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் கொட்டப்பட்ட கேரள கழிவுகளை அகற்ற செலவிடப்பட்ட தொகை எவ்வளவு என்பது குறித்து மே 28ஆம் தேதிக்குள் அறிக்கை தாக்கல் செய்ய தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. கேரளாவில் இருந்து கொண்டு வரப்பட்ட 10 டன் பிளாஸ்டிக், மருத்துவ மற்றும் வீட்டுக் கழிவுகளை நெல்லை மாவட்டம் நாங்குநேரி அருகே அடையாளம் தெரியாத நபர்கள் கொட்டிச் சென்றனர். இது தொடர்பாக நாங்குநேரி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. பத்திரப்பதிவு குறைவாக உள்ள சார்பதிவாளர் அலுவலகங்களை மூடுவதற்கான பணிகளை பதிவுத்துறை துவக்கியுள்ளது. தமிழகத்தில் 56 பதிவு மாவட்டங்களில் 582 சார்பதிவாளர் அலுவலகங்கள் இயங்குகின்றன. இதில் சார்பதிவாளர் அலுவலக வாரியாக பத்திரங்களின் எண்ணிக்கை, வருவாய் குறித்து பதிவுத்துறை ஆராய்ந்து வருகிறது. பெரும்பாலான அலுவலகங்களில் ஆண்டுக்கு 2000த்திற்கும் மேற்பட்ட பத்திரங்கள் பதிவாகின்றன. சில பகுதிகளில் ஆண்டுக்கு 200 முதல் 500 பத்திரங்கள் தான் பதிவு செய்யப்படுகின்றன. இந்த அலுவலகங்களால் ஆண்டு வருவாய் இலக்கை எட்ட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதற்கு தீர்வாக குறைந்த எண்ணிக்கையில் பத்திரங்கள் பதிவாகும் அலுவலகங்களை மூடுவது குறித்து பதிவுத்துறை ஆராய்ந்து வருகிறது. நாடாளுமன்றத்தின் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு கேரளம் உள்ளிட்ட 12 மாநிலங்களிலும் ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்திலும் இன்று காலை 7 மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. வாக்குப்பதிவு காலை 7 மணிக்கு தொடங்கும் முன்பே பல வாக்குச்சாவடிகளுக்கு வாக்காளர்கள் வர தொடங்கிவிட்டதையும் காண முடிந்தது. வாக்குப்பதிவு தொடங்கிய நிலையில் வாக்காளர்கள் நீண்ட வரிசையில் நின்று வாக்களித்தனர். டெல்லி கலால் கொள்கை ஊழலில் உருவாக்கப்பட்ட குற்ற வருவாயின் பெரும் பயனாளி ஆம் ஆத்மி கட்சிதான். அதன் தேசிய ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவால் மூலம் பண மோசடி குற்றம் நடைபெற்றுள்ளது என்று உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.